Hi, வாத்து முட்டை கிடச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக்.
வாவ்.
இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது வாத்து முட்டை ஆடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோ நாம் ஒரு குளத்துல, அதாவது பெரிய டேம், எங்கள் ஊர் வட்டமலை டேமில் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வாத்து நிறையா மேயுது. இதை பாருங்க, எக்கச்சக்கமாக மேயுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் வாத்து. இந்த வாத்து வந்து பறக்கும் தன்மையுடையது. பார்த்தீங்கன்னா இந்த கரை ஓரத்தில் இதை பாருங்க, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது முட்டுட்ருக்கு. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, அந்த வாத்து முட்டையை எடுத்து உடம்புக்கு நல்லது அந்த வாத்து முட்டை. ஏன்னா நாட்டு வாத்து முட்டை, இது ஒரிஜினல் முட்டைன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, எக்கச்சக்கமாக நீந்திக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போய், அதாவது இங்கே பாருங்க, இதுக்குள்ளே போய் வாத்து முட்டை ஆடலாம். சரி வாங்க, வாத்து முட்டை எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அது எப்படி கூடு கட்டி மொட்டுடும்னு காட்டுறேன். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வாத்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கிற ஜம்மு காரும்பாங்க இதுக்கு பேர். இதுக்குள்ளே தான் முக்கால்வாசி வாத்து முட்டையிடு. சரி வாங்க, இப்போ இதுக்குள்ளே போய் நான் முட்டை இருக்குதான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இருக்குது. சரி வாங்க, இதுக்குள்ளே போகலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, இதை பாருங்க, இதுதான் ஜம்மு காடு அப்படிம்பாங்க. நீர்நிலையில் அதிகமாக காணப்படுது. வாத்துலாம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே போய்த்த மொட்டுடு. இந்த வாத்து பார்த்திங்கன்னா மொட்டுட்டு அடகாத்து கொஞ்சம் கூட்டிக்கிட்டு போயிரு. அதனால இப்போ இந்த ஜம்முக்குள்ளே நாம் போய் இப்போ வாத்து முட்டு இருக்குதான்னு தேடல வாங்க. அது பார்த்திங்கன்னா வாத்து மொட்டு இருந்ததுனாவே கீழே இதில் பார்த்திங்கன்னா தடமாட்டம் போயிருக்கு. வாத்து போய் போய் தடமாகவே ஆகிருக்கு. சரி வாங்க பார்க்கல. இப்போ ஏதோ ஒரு வகையில் உள்ளே இது வாத்து முட்டு விட்டுருக்குதான்னு பார்க்கலாம். நல்லா பாருங்க, புதராக இருக்குது. இதனுடைய இது பாருங்களேன், இது முத்துச்சுன்னா வெடித்து பஞ்சா போயிரு. விஸ்குன்னு பார்த்தா நம்மளுக்கு கம்பு செடியாட்டவே இருக்குது.
இந்த பாருங்கள், அணையில் தண்ணி நிற்கிது பாருங்க. நாம் அப்படியே அந்த வாத்தை பார்த்தது அணைக்கு அந்த பக்கம். இதுக்குள்ளெல்லாம் வந்து மொட்டுட்ருக்கு. சரி வாங்கப்பா, இருக்குதான்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், இது கொஞ்சம் தடமாட்டம் தெரியுது, நல்லா தடமாக தெரியுது. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மொட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, நல்லா தடம் போட்டுக்கிட்டு போயிருக்குது. ஹாய், மொட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாத்து முட்டை. இது பாருங்க, எப்படி புல்லுகளை கொண்டாந்து போட்டு மொட்டு விட்ருக்குதுன்னு பாருங்க. ஹாய்யா, 6 முட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், கோழி முட்டு இதை விட சிறுசாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான மொட்டு. நேற்று பேஞ்ச மழையில் கொஞ்சம் மொட்டு நனைஞ்சிருக்கு. நேற்று நைட்டு ஓரளவுக்கு மழை பேஞ்சுது. வாவ், வாத்து முட்டு பார்த்தீங்கன்னா சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு விருப்ப உணவாக தினம் ஒரு முட்டு வேணாலும் கொடுக்கலாம். மிக மிக அற்புதமான அருமையான நாட்டு வாத்து முட்டு. சும்மா கடையில் கிடைக்காததில் சும்மா வாத்து முட்டு இந்த மாதிரி கிடச்சதுன்னா நீங்களும் சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு சளி தொந்தரவு அறவே இருக்காது. இந்த மாதிரி நாட்டு வாட்டு முத்தாக நாம் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்தாவே பூரா இந்த பண்ணை நாட்டு முத்துன்னு தான் நம்மளுக்கு கிடைக்கி. நாமளே இப்படி தொலாவி பிடிச்சி எடுத்தோம்னா நம்ம குழந்தைய ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். என்ன கொஞ்சம் கஷ்டப்படணும், தொலாவணும். ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்துக்கு மேலே நம்மளுக்கு என்ன கஷ்டம் இந்த தொலாவுறதுல. ஜமாய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1 2 3 4 5 6 முட்டை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பவிஷ்ணா பாப்பாவுக்கு 6 நாளைக்கு தினம் ஒரு முட்டை 6 நாளைக்கு ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.